ஆக்சுவலாக இவங்க பர்த்டேக்கு நான் பிளான் பண்ணதெல்லாம் சொதப்பிடுச்சு.
கோயிலுக்கு போனால் கரெக்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
என்கிட்ட பேசாதப்போ. செலிப்ரேஷன் முடிஞ்சிச்சு. டாம் கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும், கேட்கலாமா? ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couples. Already எல்லாருக்கும் கொஞ்சம் பேர் தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி என்ன டேன்னு. தம்ப்நெயில் பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கு இன்றைக்கி என்ன டேன்னு. வேறு எந்த டேவும் இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட்க்கு இன்றைக்கி பர்த்டே. மேரேஜ் ஆகி after marriage first birthday. So இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஸோ காலையிலே எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னா கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்க போகிறோம். அந்த vlog தான் இதில் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இந்த டே ஃபுல்லாக நாங்கள் என்ன பண்ணுறோம், பர்த்டேக்காக நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். அப்புறம் டாமோட பர்த்டே எப்படி போகுது நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பாருங்கள். டாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு போய் பொருள்லாம் வாங்கினோம் பொங்கல் வைக்கிறதுக்கு. ஆக்சுவலாக லேட்டு தான், செம லேட்டு. காலையிலே டாம் எழுப்புறேன், எந்திரிக்கவே இல்லை. ஆனால் வீட்டுக்கு வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதனாலே லேட் ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் போயிட்டு பொருள்லாம் வாங்கிட்டு பொங்கல் வைக்க போகிறோம். பொருள் வாங்க வந்திருக்கோம். அப்புறம் பச்சை மறந்துட்டேன். முந்திரி திராட்சை ஏலக்காய் 30 ரூபாய்க்கு கொடுங்க. ஓகே, பொருள்லாம் வாங்கியாச்சு. இப்போ வந்து கோயிலுக்கு போக வேண்டியதான். போகலாமா? கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ போயிட்டு நாங்கள் பொங்கல் தான் வைக்க போகிறோம். விறகு எங்கே வாங்குறதுனே தெரில. டாம் தான் இப்போ எனக்காக வாங்கிட்டு வர போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் பொங்கல் வைக்கிறேன் நான். இது வரைக்கும் அம்மா வைப்பாங்க, கூட இருந்து பார்த்துருக்கேன். இன்னைக்கு விறகு கூட பற்ற வைக்க தெரியாது. ஆமாம், முன்ன பின்ன பற்ற வச்சது கிடையாது. ஏன்னா எப்பயுமே கேஸ் தானே. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். டாம்க்கு வந்து முருகர் கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ அதுக்காக இன்னொன்று நான் சாரீ கட்டணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் கஷ்டப்பட்டு சாரீ கட்டிட்டு நடக்க முடியாமல் நடந்து வந்திருக்கேன். அவங்க பர்த்டே அன்னைக்கே அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கணும் இல்லையா? அதனால் கோயில் மூட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக முடிச்சிடலாம். போலாமா? காலையில் சாரீ கட்டிட்டு அழகாக இருந்தேன், என்ன உடனே டிஷர்ட் போட்டு வந்திருக்கேன்னு யோசிப்பீங்க. காலையில் ரொம்ப ஆசையாக கிளம்பணும் பொங்கல்லாம் வைக்கலான்ட்டு. நாங்கள் போனது லேட்டு. அம்மா என்னாச்சு, ஏதோ ஸ்லிப் ஆயிட்டாங்க போல். கோயில் போனால் கோயில் க்ளோஸு. இன்னைக்கு டேவே அதனால இவருக்கு ஸ்பாயில் ஆயிடுச்சு. முருகரை பார்த்துட்டாரு, சாமியை கும்பிட்டாரு. ஆனால் பொங்கல் வைக்க டைம் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு ஈவினிங் வைக்கலாம்னு எவ்வளோ சமாதானப்படுத்தினேன். ஆனால் அவங்க சமாதானமே ஆகலை. மதியம் கூட என்கிட்ட பேசவே இல்லை, எதுவுமே பண்ணல, சண்டைலாம் போட்டாங்க. ஏன்னா அவர் நினச்சது இன்னைக்கு நடக்கல, என் பர்த்டே இன்னைக்கு கூடமா நான் நினச்சது நடக்காதுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அப்புறம் இப்போ தான் போயிட்டு
காலையில் 7 o'clockலாம் வந்து எழுந்தாச்சுங்க. ஆனால் காலைல 5:30 மணிக்கு எழுப்புனேன்னு எங்களை சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரியல.
ப்ராமிஸாக 5:45க்கு எழுப்பினேன்.
நான் 7 மணிக்கு எழுஞ்சி வந்து கொஞ்சமாக சரி ஓகே அவங்க கிளம்பி ரெடி லேட் ஆகும்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வேலையை முடிச்சுட்டு கோயிலுக்கு போனால் கரெக்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க கோயில். சரி
க்ளோஸ் பண்ண போகிறாங்க, பண்ணலை. சாமி பார்த்துட்டல,
சாமியெல்லாம் பார்த்தேன், சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. எனக்கு முன்னாடியே சொல்லியிருந்த கிட்ட நம்ம அங்கே பொங்கல் வைக்கலாம்ப்பா, பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி தள்ளி தள்ளி போகுதே சொல்லி இன்னைக்காச்சும் பர்த்டே அன்னைக்கு பண்ணலாம் பார்த்தா அதுவும் இதுவாயிடுச்சு.
அப்புறம் கோச்சுக்கு நாங்களே சொல்லிட்டேன், என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
இதுதான் என் பர்த்டே ட்ரெஸ் பாருங்க, எப்படி நல்லா இருக்கா?
இல்லை இருக்கு, ரெண்டு மூணு ட்ரெஸ் இருக்கு. வேணுக்குனே கோச்சிக்கிட்டு போடாம இருக்காங்க. இவங்களை சமாதானப்படுத்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. சரி இவங்க கோச்சிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு வேற கோயிலுக்கு போகக்கூடாது, அதே கோயிலுக்கு தான் போகணுமா. போனா எத்தனையோ கோயில் தான் ஓப்பன்ல இருந்தது, ஆனால் அந்த கோயிலுக்கு மட்டும் தான் போகணும்னு ரொம்ப அடம் பிடிச்சான்.
எனக்கு ஒரு சென்டிமெண்ட் என்னன்னா அவங்க தான் மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இந்த பர்த்டே அன்னைக்கு ஃபர்ஸ்ட் அடி மேரேஜ் பர்த்டே வரையா
அப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த சாரீ கூட கலட்டல. ஏன்னா அவங்க சாரீ கட்டணும்னு என்கிட்ட 2-3 நாளாக சொல்லிட்டே இருந்தாங்க. சரி அவங்களுக்கு ஆசைக்காகவே சாரீ கட்டிகிட்டே போயிட்டு கடைக்கு போயிட்டு வெத்தலை பாக்கெலாம் வாங்கி பொங்கல் வீட்டிலே கொஞ்ச நேரத்துலேயே வச்சுட்டேன். பண்ணி
அதான் சொதப்புறான்னு பார்த்தா கடைசியில் எனக்கு வானமும் சொதப்புதுங்க. நான் காலங்காலத்தில் ஏஞ்சி மழை பெஞ்சிச்சு, நல்ல நல்ல நாள் தான் நடக்குது. மழை பெய்யுன்னு பார்த்தா சரி கோயில் தான் கேன்சல் செய்யணும், வெளியே போகிற வெளியே வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. என்னமோ தெரில. இப்போ ஏதோ வந்துட்டு வா போய் வெளியே போய் ஆகணும், வெளியே போய் ஆகணும், நான் எதுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு தெரில.
ஆக்சுவலாக இவங்க பர்த்டேக்கு நான் பிளான் பண்ணதெல்லாம் சொதப்பிடுச்சு. அதாவது இவங்க தான் வேணான்ட்டாங்க, லாஸ்ட் டைமில் எதுவுமே பண்ண முடியல. ஸோ என்னால் ஏதோ முடிஞ்சது பண்ணலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போகலான்ட்டு. சரி வாங்க நான் போய் ரெடியாகலாம்.
சரி ஓகே, அப்படி என்னதான் பண்ணியிருக்கா நானும் பார்க்குறேன். காலையிலேருந்து ஃபுல்லாக வெக்ஸ் ஆகிட்டேன்.
எதுவுமே பண்ணல,
எதுவும் பண்ணலையா?
எனக்கு அதான் கஷ்டமாக இருக்கு. ஆனால் பிளான் இருக்குது, நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் சரியா? என்கிட்ட பேசாத போ,
போவோம் கிளம்பி நம்ம வந்து எங்கே தான் போகிறோன்னு நம்மளும் வந்து பார்ப்போம் வாங்க.
என்கிட்ட பேசாத போ.
ஓகே, நான் ட்ரெஸ்ஸிங் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையிலே போகிற ட்ரெஸ்ஸுங்க, இப்போ போடுற ட்ரெஸ்ஸு. ஜெரிக்கும் எனக்கு ஒரே காஸ்டியூம் தான் இருக்கும். எப்போவுமே நாங்கள் ஒரே காஸ்டியூம் தான் இருப்போம். என்ன ஜெரி?
ஆமாம், எனக்கே இவ்வளோ நேரம் ஃபீல் பண்ணல, இப்போ ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா டாம் காலையிலேருந்து ட்ரெஸ் போடாமல் இப்போ தான் போடுறாங்க. அதுக்கு காரணம் நானும் ஒருத்தி. அதான் கஷ்டமாக இருக்குது. குழந்த மாதிரி அடம் பிடிக்கிறது, குழந்த மாதிரி கோச்சிக்கிறது, என்ன பண்ண முடியும்?
நிறைய பேர் நினச்சிப்பேன் என்னடா அது சின்ன பசங்க மாதிரி சண்டை போட்டுருக்கேன் அப்படின்னு. அதுக்காக தான் நான் உண்மையான பேரே வச்சுருக்கேன் டாம் அண்ட் ஜெரி அப்படின்ட்டு. மோஸ்ட்லி இதுதான் எங்கள் லைஃப், ரியல் லைஃபே. ஏதாவது சின்ன விஷயத்துலனா அவளும் கோச்சிப்பா நானும் கோச்சிட்டு தான் இருப்போம்.
ஆக்சுவலாக எதுக்கு இன்னைக்கு இந்த மழை பெய்யுதுன்னே தெரியல.
இப்போ கூட மழை பெஞ்சு தாங்க இருக்குது. ஒரு என்ஜாய் கூட பண்ண முடியல பர்த்டே.
இப்போ எங்கே போகிறோம்?
எங்கே போகிறோம் என்ன கேட்டா?
நான் தான் கூட்டிகிட்டு போகிறேன், கடைக்கு போகிறோம். போகிற இடத்துல விலாகில் பார்க்கலாம். இன்னைக்கு இப்போ தான் சொன்னேன் நான் என்ன பண்ண போகிறேன்ட்டு.
ஓகே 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 சொன்னாங்க.
இப்போ தான் சொன்னேன். ஏன்னா சர்ப்ரைஸாக பண்ணலான்னு பார்த்தேன், வேண்டாம், ஆல்ரெடி சர்ப்ரைஸ் பண்ணுறேன் சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு தான் எல்லாமே சொதப்பிடுச்சு. ஸோ நேராக போயிட்டு பார்ப்போம். அங்கே போயிட்டு அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு போகிறேன். ப்ளஸ் ஈவினிங் செலிப்ரேஷன் இருக்குது, அதுவுமே நான் நேற்றே பேசிட்டேன். டாம்க்கா வந்து அது என்ன செலிப்ரேஷன் எப்படி ரெடி பண்ணுறாங்களான்னு தெரியாது, ஆனால் செலிப்ரேஷன் இருக்குன்னு மட்டும் தெரியும். நான் செலிப்ரேஷன்லாம் பண்ணி ரெடியாக பக்காவாக வச்சுருப்பாங்க.
நான் செலிப்ரேஷன் வேணான்னு சரி மேரேஜ் ஆகி ஃபஸ்ட் டைம் தான், இந்த ஒரு வாட்டி என்ஜாய் இது செலிப்ரேஷன் பண்ணிக்கோ, அடுத்த வாட்டி கூட நம்ம நார்மலாக பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் கிட்ட.
ஏன்னா எனக்கு நல்லா பண்ணுவாங்க வருஷம் வருஷம். எப்பயுமே பசங்களுக்கு மட்டும் பண்ண மாட்டீங்களாலாம் கேட்பீங்க. எங்களுக்கும் ஆசை இருக்கும். ஆனால் பொண்ணு நாங்கள் எங்களால் எதுவுமே பண்ண முடியாது. பசங்க டர்ரு புருன்னு பைக் எடுத்துகிட்டு போயிட்டு எதுனா பண்ணிட்டு வந்துடுவாங்க.
எங்களால் பக்கத்து தெரு கூட போக முடியாது. ஆக்சுவலாக போகலாம், இவங்க இல்லாமல் நான் எங்கேயும் தனியாக போனதில்லை. ஸோ அதனால் நான் எதுவுமே பண்ணலை.
சரி ஓகே போவோமா?
போகலாம், டைம் ஆயிடுச்சு.
வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு என்னென்ன ஜெரி வந்து பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நானும் வெயிட்டிங் பண்ணுறேன், என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. எதுக்காக அந்த காயின் வாங்குறேன்?
சேவிங்ஸ் எங்கள் லைஃப்காக.
கரெக்ட். ஏன்னா இவன் கிஃப்ட் பண்ணுறானாலா ஏன்னா வாங்கி தட்டுமா? நான் சொன்னேன் எதுக்கு தேவையில்லாமல் காசு வேஸ்ட் பண்ணுறேன், வாங்கி சும்மா தான் வீட்டில் இருக்கும்.
ஆக்சுவலாக ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருந்தேன். இவங்க ஆசைப்பட்டு கேட்ட பொருள் ஒன்று, இன்னொன்று காயின். ரெண்டுத்தில் எதுப்பா வாங்கிக்கலான்னு கேட்டதுக்கு காயின் வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. அப்படி போய்ட்டு காயின் வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. சரி, அதனால வந்து காயினே வாங்கிக்கலாம். கிஃப்ட்டுனா ஓரமாக தான் கிடக்கும், காயின் வாங்கிக்கிட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக எங்களுக்கு நிறைய செலவு இருக்குது, கொடுக்க வேண்டிய இடம்லாம் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் இந்த கஷ்டத்துக்கு நடுவுலேயே காயின் சேர்த்து வைக்கலாம், நாளைக்கு யூஸ் ஆகும்.
ஏன்னா அது ஒரு கண்டிப்பாக நம்ம ஏன்னா நிறைய ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, நிறைய கஷ்டத்தை தாண்டி தான் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ என்னால் இப்போ எதுக்கும் பேச முடியல. இன்றைக்கி நல்ல நாள் வேறையா, எதுக்கு கஷ்டம் ஷேர் பண்ணோம்.
நிறைய மைண்ட் அப்செட்டாகவே எனக்கு இல்லை, டாம்க்கு அதிகமாகவே நடந்துருச்சு.
பரவாயில்ல, அது லைஃப்னாலே அப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ அதை பற்றி நான் பேச விரும்பல. ஜெரி வந்து எனக்காக வந்து கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை நம்ம நல்லபடியாக முடிச்சுட்டு லாஸ்ட்டாக உங்ககிட்ட வந்து நான் கண்டிப்பாக பேசுகிறேன். இப்போதைக்கு நம்ம வந்து வாசப்பட்ட மாதிரி அந்த காயினை வாங்க நம்ம ரெடி பண்ணுவோம். ஓகேவா?
ஃபீல் பண்ணாத சரியா, சீக்கிரமாக நீ நினச்சதெல்லாம் நடக்கும்.
ஓகே போகலாமா?
டாம்க்கு வந்து இப்போ கேக் வாங்க வந்திருக்கோம். சாக்கோ ட்ரஃபிள் தான் வாங்கியிருக்கேன். அங்கே நேம் போட்டுட்டு இருக்காங்க. பார்ப்போம் எவ்வளோ அழகாக இருக்குது. சாக்கோ ட்ரஃபிள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் அதை வாங்கிறேன். இந்த கேக். ஓகே, இப்போ எங்கே வந்திருக்கோம்னா செலிப்ரேஷன் பண்ணுற ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம். போன கிளிப்பில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஏடிஎம் கார்டு வீட்டில் இருக்குது அப்படி சொல்லிட்டு ஏடிஎம் கார்டு வீட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி, அப்புறமே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஃபஸ்ட்டு பர்த்டே செலிப்ரேஷனுக்கு வந்துடலாம். நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். டாம் வெளியே வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா உள்ளே என்ன டெக்கரேஷன் இருக்குது எல்லாம் பார்க்கக்கூடாதுல்ல. டாம் வந்து அங்கே ஒரு கடையில் ஷாப்பிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் நான் இங்கே வந்து எப்படி இருக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலான்னு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸில் முடிஞ்சிடும். 10 மினிட்ஸில் முடிஞ்சிட்டக்கப்புறம் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். டாமுக்காக பண்ணேன், காலையிலேருந்து வேணாம் அப்படி இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். செலிப்ரேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
போலாம் போலாம்.
லைட் இருந்தா பரவாயில்ல.
இருங்க ப்ரோ, இருங்க ப்ரோ.
நல்லா இருக்குதா லைட்டிங்? நல்லா இருக்குதா சார்?
ஏய், நீ தாங்க சிக்கமா இருக்கு.
மங்களா இருக்கா?
உண்மையாகவே டெக்கரேஷன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஜெரி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து எனக்காக எல்லா விஷயத்தையும் பண்ணான். ஏன்னா மார்னிங்லேருந்து ரொம்ப வெக்ஸாக இருக்குன்ட்டு இவ்வளோத்தையும் அவ கஷ்டப்பட்டு பண்ணான். ஸோ மார்னிங்லேருந்து என்னை கேட்டால், உனக்கு என்னடா வேணும் பர்த்டேக்கு அப்படின்னு கேட்டால், நான் எதுவுமே வேணாம் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னதால, சரி எதனா ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு ஜெரி எனக்காக வந்து இதெல்லாம் வந்து எனக்கு சர்ப்ரைஸாக பண்ணாங்க. ஸோ செலிப்ரேஷனும் தெரியும், பட் எனக்கு இந்த லெவலுக்கு இருக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது. உண்மையாக வந்து இந்த பர்த்டே எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். ஏன்னா மேரேஜுக்கு அப்புறம் இது ஃபஸ்ட்டு பர்த்டே மாரி ஜெரி எனக்கு செலிப்ரேஷன் பண்ணாங்க. மார்னிங்லேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான், பட் ஈவினிங் டைம் ரொம்ப வந்து ஹாப்பி ஆகிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் ஜெரி தான். எல்லாருக்குமே அந்த கேக் வெட்டும் போது அந்த ஃபயர் வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. பட் எனக்கு அதை பார்க்கும்போது ஜெரி ஃபேஸை சிரிப்பு இருக்கும்போது தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆக போது நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பர்சனலாகவே எங்களுக்குள்ள நிறைய கஷ்டம் இருக்குது. ஆனால் அந்த கஷ்டத்தை தாண்டி வந்து ஜெரி எனக்கு இவ்வளோத்தையும் பண்ணா. நான் அப்போவே சொன்னேன் இதெல்லாம் வேணாம் அப்படின்னு. இல்லை இருக்கட்டும், சந்தோஷன்ற ஒரு வாட்டி தானே வரும்னு சொல்லிட்டு எனக்கு இது எல்லாமே பண்ணா. ரொம்ப ரொம்ப thank you. ஒரு வழியாக வந்து செலிப்ரேஷன்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம், ரீல்ஸ் எல்லாமே. ஸோ அங்கே ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப மெமரிஸாக இருந்துச்சு. நாங்கள் போன பிளேஸ்லாம் எங்கெங்கெல்லாம் போனோமோ அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து எனக்கு மெமரிஸாக எல்லாமே காமிச்சா. ஸோ அவளுக்கும் ஹாப்பி, நானும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த பர்த்டே செலிப்ரேஷன் வந்து என்னால் மறக்க முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு மேரேஜுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு பர்த்டேயா.
ஓகே, செலிப்ரேஷன் முடிஞ்சிச்சு. Tom கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும், கேட்டுடலாமா? எப்படி இருந்துச்சு?
ஒரே பதில் தான், ரொம்ப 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 thank you. ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாமே.
நிஜமாவா? எனக்காக சொல்லக்கூடாது.
சீரியஸ் நான் வந்து மார்னிங்லேருந்து ரொம்ப வெக்ஸாகவே இருந்தேன். ஆனால் இங்கே பார்த்தோன்னே சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. எனக்கு பார்க்கும்போது
தடங்கள் மேலே தடங்களாக வந்தது. இங்கே வர வரைக்குமே எங்களுக்கு தடங்களாக தான் இருந்தது. ஆனால் இப்போது Tom ஹாப்பின்னு நினைக்கிறேன்.
ஹாப்பி தான்.
நல்லா பண்ணியிருந்தாங்க. ஓகே, எங்கள் ஃபுல் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எது பிடிச்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். செலிப்ரேஷன் சத்தியமாக இப்படி நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பி. ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வரும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க.
ம் ஓகேவா?
வேறு என்ன பேசணுமா? என்ன மனம் திறந்து பேசணும்னா பேசு.
உண்மையிலேயே மார்னிங்லேருந்து ரொம்ப வந்து நான் வெக்ஸாகவே இருந்தேன். என்ன ஆகுது, பர்த்டே வந்து ரொம்ப மூட் ஆயிடுச்சு. மார்னிங் கோயில் போனால் கோயில் க்ளோஸாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு நிறையா என்ன சொல்கிறதுக்கு எதுவுமே சொல்ல பர்சனலாக சொல்ல முடியல.
கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணலான்னா அங்கே ஜிபே கார்டு கிடையாது சொல்லிட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப அலர்ட்ஸ்.
இதுமாதிரி நிறைய தடங்கள். அதேமாரி ஜெரி வந்து என்ன எனக்கு பர்சனலாக வந்து கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவளுக்கு என்ன ஒரு குழப்பமாகவே இருந்தா.
ஆக்சுவலாக இவங்களுக்கு கிஃப்டே மணாலி கூட்டிகிட்டு போனோம். மணாலி போகணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்கு எல்லாமே பேசி முடிச்சுட்டேன் மணாலி போகிறது. ஆனால் பட் அது கடைசி டைமில் ஃப்ளைட் டிக்கெட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது, எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியல. ஸோ அது கேன்சல். வயநாடு போகலான்னு அவங்க என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு நாள் வயநாடு போகலான்ட்டு. சரி, அதையுமே நான் பேசி முடித்தேன். ஆனால் வேண்டாம், நம்ம அங்கே போனால் செலிப்ரேஷன் பண்ண முடியாமல் போயிட போகுது, அங்கே போனால் போர் அடிக்க போகுது அப்படின்னு சொல்லி அதையும் கேன்சல். எனக்கு பிளாங்க் ஆகிடுச்சு, என்னடா பண்ணுறதுனே தெரியாமல் நிறைய கிஃப்ட் யோசித்தேன். இது வரைக்கும் அவங்க என்கிட்ட ஹாஸ்பிட்டலில் யோசித்தேன். பட் அவங்க வேணாம், எனக்கு வந்து வேறு வாங்கி கொடுங்க, அதை சேவிங்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு காயின் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்கு தட்டு. பாய்.
பாய்.